ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் ஏக்கத்தை விட்டுவிடு, போராட்டங்களை மறந்துவிடு, உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் களைந்துவிடு, உன் துக்கத்தை எரிந்துவிடு. இனி உன் மனம் போல் வாழப்போகிறாய். உன் உயிரை கரம் பற்ற போகிறாய். முழு நம்பிக்கையோடே முழுமையாக கேள். நிச்சயம் உன்முகம் மலரும். உன் மன ஓட்டத்தையும் உன் மன தவிப்பையும் நான் அறிவேன். நீ ஆசைப்பட்ட, நீ உயிருக்கு உயிராய் நேசிக்கும் உன்னவருடன் தான் உன் திருமணம் நடக்கும். அப்பா நான் இருக்கிறேன். நடக்கவே இயலாத செயலை நடத்துபவன் நான். என் அற்புதம் கொண்டு நான் உன் திருமணத்தை நடத்தி வைப்பேன். இப்பொழுது உன் அப்பா உனக்கு தரும் சிறு அறிவுரைகளை பொறுமையாக கேட்டுக்கொண்டு வா. அதை உன் வாழ்வில் செயல்படுத்தவும் முயற்சி செய். உன் மனம் நிறைந்த வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பது என் பொறுப்பு. வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே, பதற்றம் கொள்ளாதே. வாழ்க்கை அமைதியாக தான் செல்கிறது. உன் மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கிறது. அதை சாந்தப்படுத்த, வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை இப்பொழுது சொல்கிறேன், பின்பற்றி கொண்டு வா. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. எதுவும் உன்னை மீறி வராது. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளிலிருந்து கிடைக்கிறது. எனவே தவறான முடிவெடுத்து விட்டோமே என்று சோர்ந்து போய் விடாதே. அதை அனுபவமாக எடுத்துக்கொண்டு சரியான வழியில் செல். எதையும் உயர்வாக பார்க்காதே, தாழ்வாகவும் பார்க்காதே. யாரையும் ஆராதிக்கவும் வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். எல்லோரையும் சமமான பக்குவத்தில் உன் மனதில் ஏற்றிக்கொள். மனதை அமைதியாகவும் தெளிவாகவும் வைத்துக்கொள். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீ செயல்படும் போதுதான் விரும்பும் லட்சியத்தை நீ அடைய முடியும். எப்போது எல்லாமும் இறைவனின் செயல் என நீ உணர்கிறாயோ அப்பொழுதே நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் உன் வாழ்வில் நிரம்பி வழியும். உறவினர்களாயினும் நண்பர்களாயினும் கடவுளேயாயினும் தர்மமே மேலானது. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் விழுந்து போவார்கள். விதி வலியதுதான். மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும். எனவே எந்த இக்கட்டான சூழ்நிலை வந்த பொழுதும் தர்மத்தை மீறி யோசித்து விடாதே. நீ விரும்பிய ஒன்றை அடைய வேண்டும் என்றால் உனக்கு விடாமுயற்சி தேவை. அரிய சாதனைகள் எல்லாம் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால்தான் வெற்றியடையப்பட்டவை. நீ விரும்பிய வாழ்க்கையை அமைத்து கொள்ள, அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்தில் இருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அழுத்தி உன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன் என்று நான் வாக்களித்து விட்டேன். என் வார்த்தைகளை நான் என்றும் காப்பாற்றுவேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.